ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளம் வீரருக்காக பார்த்தீங்க அப்படின்னா virat kohli செஞ்ச ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் இப்போ வந்து வைரலாகி வந்துட்டுருக்கு. பேட் எடுத்து இந்தா போயிட்டு வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி virat kohli பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உற்சாகப்படுத்தி தன்னோட பேட்டையே வந்து தூக்கி கொடுத்துருக்காரு. Virat Kohliயோட பேட்டை கையில் வாங்கின உடனே நம்ம பவுலர் கூட பார்த்தீங்கன்னா virat kohli அளவுக்கு வந்து சீறி இருக்காரு, பொங்கி எழுந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து ஃபாலோ ஒன்றை வந்து தவிர்த்திருக்காங்க. இந்திய அணி வந்து மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து படு மோசமாக வந்து சொதப்பிட்டு வந்தாங்க. ரெண்டே ரெண்டு வீரர்கள் மட்டும்தான் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாங்க. கே எல் ராகுல் வந்து எண்பத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ஜடேஜா பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், virat kohli, ரிஷப் பண்ட், rohit sharma இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரன்னுக்குள்ளே வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. அப்போ வந்து இந்தியா வந்து போச்சு, சோலி முடிஞ்சுது. நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரன் வந்து ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிச்சிருக்காங்க. நம்ம ஃபாலோ ஆனை தவிர்க்கணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி முப்பது ரன்னு கிட்ட வந்து அடிக்கணும். ஆனால் இந்தியாவோட நிலமை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து இருந்துச்சு. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வீரர்கள் வந்து விக்கெட் வந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை யாருமே வந்து பில்ட் பண்ணலை. அப்போ வந்து மேட்ச் முடிஞ்சுது. ஃபாலோ ஆன்லாம் வந்து நம்ம வந்து வரவே முடியாது. இன்னிங்ஸ் தோல்வியை வந்து நம்ம வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு நிலமை தான் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலிய பவுலர்களும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, எல்லாருமே வந்து மிரட்டியிருக்காங்க. நம்ம கமின்ஸ் வந்து நாலு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. மிச்சல் ஸ்டார்க்கு மூணு விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. நாதன் லைன் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. ஹெசல்வுட் ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. நாதன் லைன் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தா கூட மெயினான விக்கெட்டாக எடுத்திருப்பாரு. ராகுலை வந்து அவுட் ஆக்கியிருப்பாரு. ராகுல் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது பந்தில் எண்பத்தி நாலு ரன் எட்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு. ஒரு நங்குரம் மாதிரி வந்து நிலச்சின்ன ராகுல் வந்து ஆடிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட ராகுலை பார்த்தீங்க அப்படின்னா நாதன் லைன் வந்து விக்கெட் எடுத்து ஒரு செஞ்சுரி போட விடாமல் வந்து தடுத்திருப்பாரு. அதே மாதிரி கடைசி நேரத்தில் வந்து நம்ம ஜடேஜா வந்து நூற்றி இருபத்தி மூணு பந்தில் எழுபத்தி ஏழு ரன் ஏழு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. பட் அவரையுமே செஞ்சுரி போட விடாமல் கம்மின்ஸ் வந்து தடுத்திருப்பாரு. அப்போ வந்து கடைசி நம்பிக்கையாக ஜடேஜா வந்து இருந்தார். ஜடேஜாவும் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்போ வந்து ஜடேஜா அவுட் ஆன உடனே முடிஞ்சு, இனிமேல் நம்ம ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஜடேஜாவுக்கு சப்போர்ட் பண்ண நிதிஷ்குமார் ரெட்டியும் பதினாறு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. முகமது சிராஜ் ஒரு ரன்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. சோலி வந்து முடிஞ்சுது. இந்தியா வந்து இக்கட்டான ஒரு கட்டத்தில் வந்து இருக்காங்க. ஒன்பது விக்கெட் வந்து போயிருச்சு. நம்ம ஃபாலோனே தவிர்க்க முடியாது, படுதோல்வியை சந்திக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருந்தப்போ தான் உள்ள bumrahவும் ஆகாஷ் தீப்பும் வந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. அதில் வந்து bumrah இருபத்தி ஏழு பந்தில் பத்து ரன் அடிச்சிருப்பாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் akash deep வந்து முப்பத்தி ஒரு பந்தில் இருபத்தி ஏழு ரன்னு. ஆகாஷ் தீப்லாம் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸே வந்து கிடையாது. அதுவும் வந்து பேட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சுத்தமாகவே கிடையாது. பவுலிங்கில் கூட ஏதோ வந்து சில தொடர்கள் ஆடி இருக்காரு, பேட்டிங்லாம் பெருசாக அவர் வந்து பண்ணதே கிடையாது. ஆனால் akash deep வந்து அவருடைய இன்டெலிஜென்ஸை வந்து காமிச்சிருக்காரு. அவர் வந்து இருபத்தி ஏழு ரன்னு, bumrah வந்து பத்து ரன்னு, இவங்க ரெண்டு பேருமே முப்பத்தி ஏழு ரன் வந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயே akash deep வந்து ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு வந்து ஆஸ்திரேலிய அணிக்கு பெரிய ஒரு ஆட்டம் காட்டிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பேட் பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி virat kohli பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டை வந்து akash deep கிட்ட வந்து கொடுத்துருப்பாரு. ஒரு யங் பிளேயர் அப்படிங்கிறப்ப ஒரு கோலியோட பேட்டை கையில் வாங்கும்போதே ஒரு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும், நம்மளுடைய அந்த ஒரு நம்பிக்கை வந்து அதிகமாகும். அந்த மாதிரி கோலி பேட்டை கையில் வாங்கின உடனே ஆகாஷ் தீப்புக்கு என்ன பவர் வந்துச்சுன்னு தெரில, ஆஸ்திரேலியா கண்ணில் விரலை விட்டு வந்து ஆட்டியிருக்காரு. கோலி வந்து ரொம்ப பெருந்தன்மையாக வந்து அவருடைய பேட்டை வந்து கொடுத்து அனுப்பியிருப்பாரு. நன்றி.